வணக்கம் நண்பர்களே. அரசர் ஒரு அரிய போட்டியை அறிவிக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, தொடர்ந்து கை தட்டணும். யார் ரொம்ப நேரம் தொடர்ந்து கை தட்டுறாங்களோ அவங்களுக்கு சிறப்பு பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விருப்பமுள்ள எல்லாரும் கலந்துக்கிறாங்க. கை தட்டுறது தானே அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட ஊர் மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாச்சு. ஒரு மணி நேரமாக கை தட்டுறாங்க. கைத்தட்டல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அது இரண்டு மணி நேரமாகுது. அந்த கைத்தட்டல் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறது. மூன்று மணி நேரம் கிட்டத்தட்ட யாருமே தட்டாத மாதிரி ஒரு சில இடத்துலங்கள இருந்து மட்டும் கைத்தட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நான்கு மணி நேரம் ஆகுது. ஒரே ஒருத்தர் மட்டும் கைத்தட்டுற ஓசை வந்துக்கிட்டே இருக்குது. அரசருக்கு ஒரே வியப்பு. இவ்வளவு நேரம் கைத்தட்டுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சிறப்பு பரிசை கொடுத்தே ஆகணும், அதுவும் சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் அது கைத்தட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அவரும் தேடி வராரு. அந்த ஓசை வர இடத்த பார்த்துட்டு அப்போ பார்த்தா ஒருத்தருக்கு வலது கை கிடையாது, இன்னொருத்தருக்கு இடது கை கிடையாது. அந்த இருவரும் சேர்ந்து தான் தொடர்ந்து இவ்வளவு மணி நேரங்களாக கைத்தட்டி இருக்காங்க. இதை பார்த்ததுக்கும் அரசருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, ஆச்சரியம். அவங்கள பார்த்து வேதனைப்பட்டாலும் அவங்களுடைய நம்பிக்கை இருக்குது பாருங்க, அதுக்கு தலை வணங்குறாரு. அவங்களுக்கு சிறப்பு பரிசாக கொடுக்குறாரு. இவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மகுடம் சூட்டி சிறப்பு பரிசுகள் எல்லாம் கொடுத்து பொற்காசுகள் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. ஆமாங்க, நம்மளுடைய நம்பிக்கை ஒன்று இருந்ததுன்னா நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சீக்கிரமாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.